வணக்கம். Sri media Tamil T V channel நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் பாலபாரதி. இன்னைக்கு வந்து ஒரு லெஜெண்டை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான செய்தியோடு உங்களை வந்து சந்திச்சிருக்கேன் சந்திக்கிறேன். அவங்க யார் அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன், நடிகர் திலகம் sivaji கணேசன். இவங்க ரெண்டு பேரோட முதன் முதலாக ஜோடி சேர்ந்த புரட்சி தலைவி jeyalalitha அவங்க எப்படி ஜோடி சேர்ந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் ஏகப்பட்ட படங்களில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. நிறைய ஹிட் படம் கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் வந்து மிக ராசியான ஜோடின்னு கொண்டாடப்பட்ட ஒரு ஜோடி எதுன்னா அது வந்து இவங்க தான் சொல்லலாம். அதே மாதிரி எம்ஜிஆருக்கு இணையான ஹீரோவை வலம் வந்த நடிகர் திலகத்துக்கு இவங்க நிறைய படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அவங்க அந்த படங்களும் நிறைய ஹிட் ஆகிருக்கு. நிறைய வெள்ளி விழா படங்கள், வெற்றி விழா படங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட முத முதல்ல அவங்க ஜோடி சேர்ந்தது எப்படி அப்படின்னு அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறேன். sivaji வச்சு நிறைய படங்கள் இயக்குனவர் P R Panthulu, director B R Panthulu. அவர் வந்து sivaji வச்சு நிறைய படங்கள் எடுத்து சில படங்கள் அதனால தோல்வியாகி கசப்பான ம மனநிலையோட வேற ஒரு ஹீரோ அணுகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ஒரு ஹீரோயிசமான அந்த கதை அது. இந்த கதைக்கு வந்து jaishankar நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை அப்ரோச் பண்ணி போய் பண்ணலான்ட்டு அவர் நேரில் சந்திச்சிருக்காரு B.R.Panthulu. அந்த ஸ்கிரிப்டை வாங்கி படித்த jaishankar வந்து படித்தோன்னா, கதை ரொம்ப சூப்பராக இருக்குது, கதை வந்து ஹாலிவுட் தரத்தில் பண்ணியிருக்கீங்க, இந்த படம் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகும், பட் நான் நடிக்கிறத விட இந்த கதையில் அண்ணன் mgr நடித்தாருன்னா மிக சரியாக இருக்கும், அவர் தான் இந்த ஸ்கிரிப்டுக்கு சரியான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி jaishankar வந்து ஒரு ஆலோசனை சஜஷன் சொல்லியிருக்காரு. அதை கேட்டோன்னா B.R.Panthulu மனசுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக தான் இருந்தது, குளுகுளுன்னு தான் இருந்தது. ஏன்னா ஒரு mgr மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து இந்த கதைக்குள்ளே வந்தால் பெரிய லாபம் வரும், படமும் ஹிட் ஆகும், பெரிய லாபமும் வரும், பழைய கடன்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ம மைண்டில் தான் இருந்தார். ஆனால் ஆனாலும் அவருக்குள்ள ஒரு தயக்கம் இருந்தது. ஏன் அப்படின்னா அவர் வந்து sivaji காம்பவுண்ட்ல இருந்து வந்த வர்ற sivaji வச்சு நிறைய படங்கள் பண்ணவர். sivaji காம்பவுண்ட்ல இருந்து இப்போ mgr வர்றதுன்னா கொஞ்சம் தயக்கம் இருக்கத்தானே செய்யும். அப்போ வந்து அந்த விஷயத்த வந்து jaishankar சொல்லவும், இதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, இது அவரை வந்து அவருக்கு நான் உங்களுக்கு வந்து அந்த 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 தயக்கத்தை போக்குறேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக ஜெய்சங்கரே mgr ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லவும் அவர் வந்து mgr வந்து தாராளமாக வர சொல்லுங்க, நான் வந்து அவர் எவ்வளோ பெரிய டைரக்டரு, அதனால என்ன முதல் வந்து தம்பியை வச்சு படம் பண்ணாரு, இப்போ என்னை வச்சு பண்ண போறாரு, அவ்வளோதானே, கதை கேட்குற பிடிச்சிருந்தா நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி mgr ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அதை எடுத்துக்கிட்டாரா, எந்த விஷயம் ஈகோவும் பார்க்காம. அப்போ வந்து தயங்கி தயங்கிட்டே போய் mgr சந்திச்சு ராமபுரம் தோட்டத்தில் போய் கதை ஸ்கிரிப்டை கொடுத்துருக்காரு B.R.Panthulu. அந்த கதையை படித்தோட mgr உக்கு ரொம்ப பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா என்னுடைய ஹீரோ இமேஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டுங்க இது, இதில் எந்த சேஞ்சஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அப்படியே எடுத்தாவே படம் ஹிட் ஆகும். பட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் எடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே களம் வந்து இது வந்து கடல் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. கடல் கொள்ளையர்களை பற்றி ஒரு கதையாக பண்ணியிருக்கீங்க. ஹாலிவுட்ல தான் இப்படி பட கதைகள்லாம் எடுப்பாங்க. இதை தமிழுக்கு வந்து தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு புது அனுபவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி mgr சொல்லவும் அதை வந்து ஒரு நடிக்க காசிட்டு ஒன்று கொடுத்துட்டாரு. இப்போ உங்க அவரோட சம்பளம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த படத்துக்கு எனக்கு வந்து உங்ககிட்ட த தற்சமயம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி mgr சொன்னார், கேட்டார் கேட்டிருக்காரு. அவர் எப்போதுமே பிஆர் வந்து வந்து ஜிப்பா தான் போடுவார். அந்த ஜிப்பாக்குள்ள கையை விட்டு பார்த்தா வெறும் ஆயிரம் ரூபாயா என்னமோ தான் இருந்துதான், ஆயிரத்தி ஒரு ரூபாயோ என்னமோ இருந்துதான். அதெல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் வேண்டாம், வெறும் ஒரு ரூபா மட்டும் கொடுங்க அப்படி மாதிரி சொல்லி அந்த ஒரு ரூபாய் மட்டும் வாங்கிட்டு அந்த ஒரு ரூபா வச்சு தான் அந்த aayirathil oruvan படத்தவே நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு mgr. இப்படி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் aayirathil oruvan. அந்த கடல் கொள்ளையர்கள் பற்றி அந்த கதை தான் aayirathil oruvan. அந்த படத்தை பற்றி, அந்த படத்துக்கு யார் ஆர்டிஸ்ட்டு, யார் கூட ஜோடியாக நடிக்கிறாங்க, டெக்னீஷியன் யாருன்னெல்லாம் பேசி முடிவு பண்ணல. ஜோடியாக நடிக்கிறது யார் அப்படின்னு பேச்சு வரும்போது அப்போ பந்தில் வந்து நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது கேட்டிருக்காரு mgr. ஆமாங்க, ஒரு புதுமுகத்தை போடலான்னு இருக்கிறேன். வழக்கமாக இதுக்கு முன்னால் வந்து நிறைய சரோஜாதேவி நடிப்பாங்க, மற்ற ஹீரோயின்ஸ் எல்லாம் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, இதில் வந்து ஒரு புதுசாக இருக்கட்டுமேன்னு சொல்லி ஒரு புது முகத்தை போடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி B.R.Panthulu சொல்லியிருக்காரு. புது முகத்தை போட்டு எடுக்கிறீங்க, ஏங்க இந்த ரிஸ்க் எடுக்கிறீங்க, நீங்களே ஏற்கனவே நஷ்டப்பட்டு நொந்து நூலாகி வந்திருக்கீங்க, இந்த இடத்துல வந்து புது முகத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நடிப்புல சொதப்புனா ஏதாவது உங்களுக்கு தான் ப்ரொடக்ஷன் செலவு அதிகமாகும், பேசாம ஒரு நல்ல சரோஜாதேவி மாதிரி ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ் ஹீரோயின் போடுங்க அப்படின்னு mgr ஆலோசனை சொன்னாராம். இல்லை இல்லை நீங்கள் தப்பாக நினச்சிக்கலீங்கன்னா அவங்க அவங்க வந்து புதுமுகம் இல்லை, நான் அவங்கள வச்சு அந்த பொண்ணை வச்சு நான் கன்னடத்தில் ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், அவங்க யாருன்னு கேட்டால் இன்னும் நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகுங்க, யார் அப்படின்னா சந்தியான்னு ஒரு நடிகை இருக்காங்க இல்லையா, அவங்களோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவங்க யார் அப்படின்னா jeyalalitha, சந்தியாவோட பொண்ணு தான் இப்போ வந்து பெரிய பொண்ணாக இருக்குது, அந்த பொண்ணை வச்சு தான் நான் அந்த சின்னத கொம்பு அப்படின்னு ஒரு கன்னட படத்தில் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். சினிமா நடிக்கிற அளவுக்கு த பெரிய பொண்ணாக தான் இருக்குது, பக்குவமெல்லாம் இருக்குது அந்த பொண்ணுகிட்ட, நல்லாவும் நடிக்குது, பர்ஃபார்மன்ஸு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி சம்மதிக்க வச்சிருக்காரு. இப்போ அந்த படத்தோட ரசை பார்த்துட்டு தான் இவர் டைரக்டர் ஸ்ரீதர் சார் வந்து வெண்ணிற ஆடைங்கிற படத்தில் புக் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. இப்போ தமிழுக்கு வந்து வெண்ணிற ஆடை மூலமாக அவங்க அறிமுகமாகறாங்க. இப்போ ரெண்டாவது படமாக நம்ம படம் உங்களோட வந்ததுன்னா இன்னும் வந்து உங்களுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன பேர் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னோம்னா, அப்போ உங்க படத்தை பா பார்க்கலாமா அப்படின்னு சொன்னா சின்னதை கொம்பு கன்னட படத்தை ரஷ்ஷை பார்த்து mgr பார்த்துருக்காரு. பார்த்தும் கூட அவருக்கு வந்து முழு திருப்தி வரல jeyalalitha மேலே. அந்த பொண்ணு ரொம்ப மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கு, எனக்கு பொருத்தமாக இருக்குமான்னு தெரியல, எனக்கு பொருத்தமான ஜோடியான்னு, ஏன் ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி மீண்டும் தயங்கியிருக்காரு mgr. அப்போ வந்து அந்த படத்தை வந்து ஜானகி அம்மாவோட தான் போய் அந்த படத்தை பார்த்துருக்காங்க. அப்போ ஜானகி அம்மா தான் சொல்லியிருக்காங்களா, இந்த பொண்ணு வந்து நல்லா துரு துருன்னு பப்ளியாக இருக்குது, இது வந்து உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு பொருத்தமான ஜோடியாக வரும், பாருங்க, நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் நிறைய படத்தில் நடிக்க போறீங்க, தாராளமாக தைரியமாக இந்த பொண்ணை நம்பி நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி உற்சாகம் கொடுத்தது ஜானகி அம்மா தான் உற்சாகம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் jeyalalitha aayirathil oruvan படத்துக்குள்ளே வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் முதல் முதல் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் ஜோடி சேர்ந்து நடித்த அந்த aayirathil oruvan படம் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவினுடைய வ வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனை படத்தை, வசூல் சாதனை படத்தை படமாக இருக்கிறதுக்கு படமாக மாறிச்சு. அதுக்கு வந்து எம்ஜிஆருடைய நடிப்பும் அதுக்கு எம்ஜிஆருக்கு இணையாக ஒரு புதுமுகங்கிற ஒரு தயக்கம் இல்லாமல் எம்ஜிஆருக்கு இணையாக ஜோடியாக நடித்த jeyalalithaவுடைய நடிப்பும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுச்சு. பிற்காலத்தில் அவங்க வந்து ராசியான ஜோடின்னு கொண்டாடப்பட்டாங்க தமிழ் ரசிகர்களால். எம்ஜிஆரோட இருபத்தெட்டு படங்கள் ஜோடியாக நடித்தாங்க. முத வந்து நடிக்க ரொம்ப தயக்கமான சூழ்நிலையில் தயங்கி தயங்கி நடிக்க வச்ச அந்த நடிகை தான் பின்னால் எம்ஜிஆருக்கு பொருத்தமான ஜோடியாகவும் ராசியான ஜோடியாகவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டாங்க. இருபத்தெட்டு படங்கள் தொடர்ந்து நடித்தாங்க. அதில் நிறைய சில்வர் ஜூப்ளியும் வெள்ளி விழா படங்களும் வெற்றி விழா படங்களும் அமைஞ்சுது. இதுதான் அந்த aayirathil oruvan படத்தில் jeyalalitha வந்ததுடைய உள்ளே வந்ததுடைய ஒரு ஒரு வரலாறு, ஒரு பின்னணி.